வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு பொரியல் ரெசிபி பார்க்க போகிறோம். cluster beans பொரியல், அதாவது கொத்தவரங்காய் பொரியல். அதுக்கு நான் இன்றைக்கி கால் கிலோ கொத்தவரங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட ரெண்டு எட்ஜஸையும் கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு இன்ச்சு இருக்க மாதிரி குட்டி குட்டி பீசஸாக சாப் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் கொத்தவரங்காய் வாங்கும்போது இந்த மாதிரி எலசாக இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி பெருசு பெருசாக இருந்தால் வாங்காதீங்க, அது வந்து முத்தல், அது வந்து கொஞ்சம் கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். எலசாக இருந்தால் அப்படியே எட்ஜஸ் கட் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணிடலாம். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா சைடில் இந்த மாதிரி நரம்பு இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம கட் பண்ணுற மாதிரி வரும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இப்போ அதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஆஃப் டம்ளர் போல் தண்ணி ஊற்றி கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நான் அதை வீடியோவில் ஷோ பண்ணல. சேர்த்துட்டு நம்ம காயை சேர்த்துடலாம். அது மூழ்கிற அளவு தண்ணி இருந்தால் போதும், எக்ஸஸாக இருந்தால் தூக்கி ஊற்றுற மாதிரி வரும். ஸோ தேவைப்பட்டால் கூட அப்புறமா சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நமக்கு காய் வெந்து வந்திருக்கு. தண்ணியும் நல்லா வந்து ட்ரைன் ஆகியிருக்கு. இன்னும் கொஞ்சம் போல் இருக்குது, அதுவும் நல்லா ட்ரை கம்ப்ளீட்டாக ட்ரைன் ஆகட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு காய் நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணியும் வந்து கம்ப்ளீட்டாக ட்ரைன் ஆகிடுச்சு. நான் அதுக்கப்புறம் தண்ணி சேர்க்கவே இல்லை. நான் ஃபஸ்ட்டு ஊற்றின தண்ணியே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட் ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், கால் ஸ்பூன் கடுகு, ஆஃப் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு அது போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நாலு பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. நான் அதே கடாயில் அப்படியே செய்கிறதால லைட்டாக அடி பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு, வேறு எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க காயை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுட்டு இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காவை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஆஃப் ஸ்பூன் ஜீரகம், ஆஃப் டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ வந்து இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.